வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்து வளர்த்து விடும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. ஏழாயிரம் பேர் மாயவரம் மண் வாசனையில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அத்தனையும் இழந்துட்டேன். இப்போ ஒவ்வொருத்தராக கெஞ்சி கெஞ்சி உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். ராஜீவ் காந்தி மருத்துவமனை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிரில் இருக்குது. பல வீடியோக்கள் பல பேர் பல விதமாலாம் போட்டிருப்பாங்க. ஆனால் என்னோட பார்வைக்கு எனது நண்பரோட உயிரை காப்பாற்றிய ஒரு ஆஸ்பத்திரிங்க. மிகவும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் அரசாங்கத்தை பாராட்டணுங்க. இதுக்கு முன்னாடி உள்ள அரசுகள் என்னென்ன செஞ்சாங்க ஏது செஞ்சாங்கங்கிற விஷயத்துக்கெல்லாம் நான் போகலை. ஆனால் இந்த முறை என்னோட நண்பர் ராமமூர்த்தி மிராசார் அவர்கள் ரொம்ப சோர்வடைந்து, நம்ம இனிமேல் பேச முடியுமா, இனிமேல் பிழைக்க முடியுமா, நம்ம இனிமேல் வாழ முடியுமாங்கிற ஒரு கேள்விக்குறியோடு வந்து இறங்கினாருங்க ராமமூர்த்தி ஐயாவும் தம்பி ஆதித்யா அவர்களும். எனக்கு ரொம்ப முடியாமல் என்ன சொல்கிறேனே தெரில. ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டோம். பிரவீன்ட்டு அவரோட மாமா பையன் இரவு பகலாக வந்து இந்த ஆஸ்பத்திரியில் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டோம். என்ன கேட்டிங்கன்னா எல்லா டெஸ்ட்டும் எடுத்தோம். எந்த டெஸ்ட்டுமே அவருக்கு என்ன நோய் இருக்குது என்ன பிரச்சனைங்கிறது சொல்லவே முடியல, கண்டுபிடிக்க முடியலைங்க. அதன் பிறகு அமைச்சர்கிட்ட பேசியிருக்காங்க, டீன்கிட்ட பேசியிருக்காங்க. அங்கே உள்ள டாக்டர்ஸ்லாம் ரொம்ப அன்பாக அடுத்து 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 எழுதி கொடுத்து அடுத்து அடுத்து ஒரு டெஸ்ட் எடுத்து என்னோட நண்பர் ராமமூர்த்தி மிராசார் அவர்களை காப்பாற்றிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் என்னோட சொந்த ஊருக்கு போனாக்க அவர் தாங்க எனக்கு எல்லாமே உதவி செய்வார். அப்படிப்பட்ட நண்பருக்கு நோன்பு வச்சிருந்தேன். அந்த நோன்பு நாளில் எனக்கு சரியான முறையில் அங்கே தங்கியிருக்க முடியல. நேரத்துக்கு வருவேன், நேரத்துக்கு நான் போயிடுவேன், சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு போயிடுவேன். அதன் பிறகு வண்டியில் பயணம் பண்ணும்போது கோயம்பேடு வர்றதுக்குள்ள இரண்டு மூணு இடத்துல எனக்கு கண்ணை சொக்கணும். அந்த மயக்கம், பசி மயக்கம். அப்படியே ஒரு நாள் ஒருத்தரோட வண்டியில போய் மோதிட்டேன். அதன் பிறகு தண்ணி கொடுத்து எல்லாருமே என்னை வந்து ஏன் இப்படின்னு கேட்டாங்க. விஷயத்த சொன்னேன். ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த மருத்துவமனையில எத்தனையோ வைத்தியங்கள் இருக்குங்க, எத்தனையோ டெஸ்ட் இருக்குங்க, உயர்தர வைத்தியங்க, உயர்தர டெஸ்ட்டுங்க. தொண்டையிலேருந்து, கிட்னிலேருந்து, சுகர்லேருந்து, நுரையீரல்லேருந்து, அப்புறம் உணவு குழாய் டெஸ்ட் எடுத்தது. இது எல்லாமே வந்து அப்படியே ஒரு நாள் ரெண்டு நாளில் டெஸ்ட் மேலே டெஸ்ட்டு, டெஸ்ட் மேலே டெஸ்ட் எடுத்தோம். அதே மாதிரி இப்போ உள்ள கேண்டீன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு கேண்டீனுங்க. முன்னாடிலாம் அப்படி இப்படின்னு எங்கே பார்த்தாலும் குப்பையும் கூலானமா ஒரு துர்நாத்தம் வீசும். ஆனால் இப்போ கேண்டீன்லாம் ரொம்ப சுத்தபத்தமாக ரொம்ப அழகா, அதாவது வர நோயாளிகளுக்கு மேற்கொண்டு நோய் வராத அளவுக்கு தடுக்கிறதுக்கூடிய அத்தனை விஷயங்களும் அந்த ஆஸ்பத்திரியில் செஞ்சிருக்கிறாங்க. அதுக்காக தான் நான் இந்த அரசாங்கத்தை மிகவும் பாராட்டுறேன். இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனை எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தான் நான் அந்த வீடியோ வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னாங்க. நான் நல்ல விஷயத்த போடுறதுனால அதுல எந்த தவறும் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ராஜீவ் காந்தி மருத்துவமனை மிகவும் சிறந்து விளங்குதுங்கிறத நான் நேரடியாக பார்த்துட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னோட நண்பருக்கு அந்த உணவு குழாய் ஒரு சைடு பேச்சே வரல, கீச்சு குரல கத்தி கத்தி இருமி இருமி ரொம்ப அவசப்பட்டாருங்க. ஒரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சிதம்பரம் அப்படின்ட்டு வைத்தியம் பார்த்தாங்க. நான் அவரை பலமுறை கூப்பிட்டேன், அவர் வரவே இல்லை. ஆனால் அவங்க அக்கா வீட்டுக்காரர், அவங்க மாமா, அவரும் வந்து தொழிலதிபர், திமுகவில் பெரிய ஆளாக இருக்காரு. அவங்க கூப்பிட்ட பிறகுதான் நம்பிக்கையோட வந்தாருங்க. வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் ஒரு வாரம் அவரால் என்ன சொல்றேன்னு தெரியல, அவ்வளோக்கான கஷ்டப்படுத்தியாச்சு, அவ்வளோக்கான கஷ்டப்பட்டாரு. யாருக்குமே நம்பிக்கை வரல. என்னதான் ட்ரீட்மெண்ட் பண்றாங்க, என்னதான் டாக்டர்ஸ் வைத்தியம் பார்க்குறாங்க அப்படின்லாம் கேள்வி கேட்டாங்க. அப்போல்லாம் எனக்கு ஆத்திரமா வந்தது, கோபமும் வந்தது. எல்லாம் தெரிஞ்ச நண்பர்கள் தான். அதையும் மீறி அவருக்கு வைத்தியம் பண்ணுறது வந்து இறைவனோட அருள் தாங்க. மேலே உள்ள அல்லாஹ் வந்து என்னோட கஷ்டத்தை போக்குனானா இல்லையோ, ஆனால் என்னோட நண்பரோட நோயை குணமாக்கி இன்னைக்கு நல்லா பேசுறாரு, நல்லா போன்ல த பல தகவல்களை சொல்றாரு. என்னதான் டாக்டர் வைத்தியம் பார்த்தாலும் அவங்க குணமாக்கி விட்டாலும் நம்ம சில விஷயங்களை கடைபிடிக்கணுங்க. எந்த நோய் நமக்கு வந்து பிரச்சனையா இருக்கோ அந்த நோய் மீண்டும் வராமல் பாதுகாக்கிறது ஒவ்வொரு நோயாளியோட கடமைங்க. டாக்டர்ஸ் சில விஷயங்கள் சொல்லுவாங்க, அதை கடைபிடிக்கணும். சரியான முறையில மருந்து மாத்திரை எடுத்துக்கணும், சரியான முறையில உணவு நேரத்துக்கு சாப்பிடணும். ஒவ்வொரு மனிதனும் உணவை நேரத்துக்கு சாப்பிட்டாலே, மென்னு சாப்பிட்டாலே, நிறைய தண்ணீர் குடிச்சாலே, தனக்கு ஜீரணமாகக்கூடிய உணவை மட்டும் எடுத்துக்கிட்டாலே பாதி நோயை நம்ம வந்து குணப்படுத்தலாங்க. அதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்ட தகவல். அதையும் மீறி இந்த ராஜீவ் காந்தி மருத்துவமனை எத்தனை லட்சம் மக்கள், எத்தனை ஆயிரம் மக்கள், எத்தனை ஆயிரம் டாக்டர்ஸ், எத்தனை ஆயிரம் அந்த சிப்பந்திகள், வேலையாட்கள். முன்னாடிலாம் எங்கு பார்த்தாலும் அஞ்சு குடு, பத்து குடு, ஐம்பது குடுன்ட்டு நிறைய காசுலாம் புடுங்குவாங்க. இப்ப அந்த வேலைக்கே பிரச்சனை கிடையாது. அந்த லஞ்சங்கிற ஒரு விஷயமே இப்ப நடக்கல. அதுதான் எனக்கு சந்தோஷமா இருந்தது. முன்னாடிலாம் வந்து எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் லஞ்சம் வாங்குவாங்க. ஆனா இப்ப நேர்மையா இருக்கிறாங்க. நேர்மையான அதிகாரிகள். ஒரு சில தவறுகள் நடக்க தான் செய்யுது. எங்களை கூட அந்த சிடி ஸ்கேனை எடுக்கிறதுக்கு இந்த காப்பீட்டு திட்டத்துல சில விஷயங்கள் வந்து நடந்தது, குளறுபடி நடந்தது. அப்புறம் ஐயா பிரவீன் எங்க மிராசாரோட பையன் அவர் வந்து உள்ள போய் பேசி அனைத்து டாக்டரும் உட்கார வச்சு விவரமா எடுத்து சொல்லி, அதுக்கப்புறம் இந்த இன்சூரன்ஸ் வந்து கிளியர் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த தொண்டையில தொடையிலேருந்து கொழுப்பு எடுத்து அது தொண்டை வழியா ஊசி மூலமா செலுத்தி அந்த வைத்தியம் பண்ணாங்க. அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் நான் பட்ட அவஸ்தை இருக்குல்ல, நான் தனியா வந்து கண்ணீர் வச்சிருக்கேன், தனியா வந்து அழுதுருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு வந்து எல்லாமே என்னோட தாய் தந்தை, எங்க அப்பா அம்மா, என்னோட அண்ணன் தம்பி, என்னோட ஊருக்காரவங்க, அவங்கெல்லாம் என்னை பாக்குறாங்களோ பார்க்கலைங்க. பாதி ராத்திரியா இருந்தா கூட எந்நேரமா இருந்தாலும் என்னை அழைச்சிட்டு போய் எனக்கு உணவு வாங்கி கொடுக்கறது, எனக்கு நல்லது கெட்ட செய்யறது எல்லாமே அந்த ஊர்ல கிராமத்துல, என் ஊர் மயிலாடுதுறை சேமங்கலம் வடக்கு தெரு ஆலவேலி போஸ்ட் சீர்காழி தாலுகாவில் வசிச்சாலும் எனக்கு எனது நண்பர் தான். உயிருக்கு உயிரா, அண்ணனுக்கு அண்ணனா, சொந்தத்துக்கு சொந்தமா, எத்தனையோ எதிர்ப்பு எத்தனையோ பிரச்சனைகள்லாம் என்னை மீட்டு என்னை காப்பாத்தின ஒரு அன்பு உள்ள நண்பருங்க. அந்த நண்பரை நம்ம காப்பாத்தணுங்கிறதுனால நோன்பு வச்சுக்கிட்டு மிகவும் கஷ்டப்பட்டேன். லாஸ்டா வந்து அவர் டிஸ்சார்ஜ் அன்னைக்கு ரம்ஜானுங்க, என்னால போகவே முடியல. அன்னைக்கு வந்து சொல்ல முடியல என்னால. இருந்தாலும் இதை பாக்குறீங்களே, இவர் தாங்க அந்த ராமமூர்த்தி ஐயாங்கிறவரு. யாருக்குமே இல்லைன்னு சொல்ல மாட்டாரு, யாருக்கு எந்த உதவியா இருந்தாலும் செய்வாரு. அப்படிப்பட்ட மனிதருக்கு இந்த ராஜீவ் காந்தி மருத்துவமனை மிகவும் சிறந்த ஒரு வைத்தியத்தை கொடுத்துச்சு. ஆனா அந்த செக்யூரிட்டிலாம் ரெண்டு மூணு முறை என்னை வந்து ரொம்ப அதிகமா பேசிட்டாங்க, தவறா பேசினாங்க. அதையெல்லாம் தாண்டி நம்ம நண்பருக்காக வரோம், நம்மளோட மிராசாருக்கு நம்ம செய்யறோம், எத்தனை அவமானப்பட்டா என்ன, எத்தனை அசிங்கப்பட்டா என்னன்ட்டு அந்த வைத்தியத்தை பண்ணி எங்க கிராமத்துக்கு சந்தோஷமா அனுப்பி வச்சோம். ஆனா நான் போய் அனுப்பி வைக்க முடியல. ஏன்னா இருபத்தேழாவது நோன்பு, ரம்ஜான் நோன்பு, ரம்ஜானோட தொழுகை நாள், அந்த மாதிரி ஒரு சூழல்ல ட்ரெயின் ஏற்றி விட முடியலங்கிற ஒரு வருத்தம் தான் இருந்துச்சு தவிர, ஆனா மீண்டும் அவரு நல்லா பேசுறாரு, நல்லா பல தகவல்களை கிராமத்துல நடக்கிற இன்னும் மேற்கொண்டு எனக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செஞ்சுட்டு இருக்காரு. தயவு செய்து நண்பர்களே, நீங்க எந்த ஆஸ்பத்திரிக்கு எங்க போனாலும் டாக்டர் கிட்ட கொஞ்சம் அன்போட கனிவோட பேசி அவங்க என்ன வைத்தியம் பண்றாங்களோ அதை நடைமுறையில அவங்க கொடுக்குற டெஸ்ட், யூரின் டெஸ்டா இருந்தாலும் சரி, பிளட் டெஸ்டா இருந்தாலும் சரி, சுகர் டெஸ்ட்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆனா கூட உண்மையாவே சொல்றாங்க, அரசாங்க ஆஸ்பத்திரியில பணியாற்றுற அத்தனை டாக்டர்களும் நமக்கு ஒரு இறைவன் மாதிரி தாங்க. அந்த மாதிரி இறைவனா வணங்கக்கூடிய ஒரு டாக்டர்கிட்ட நம்ம வந்து கவனமா நடக்கணும். பயபக்தியோட இருந்தா நம்மளோட நோய் நொடி எல்லாமே காணாம போற அளவுக்கு வைத்தியம் பண்றாங்க. ஜிஎம்பி மாயவரம் வாசனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நான் பட்டிக்காட்டில் பூத்து வந்த ரோசா, நீ பாவையத்தான் மறக்கலாமா ராசா? நீ படிச்ச கவிஞனாக வேண்டும் என்று நான் கோவிலிலே.